அவளின் சிரிப்பில் தோற்ற காதலன். சென்னையின் புறநகரில் அமைந்திருந்த ஒரு பழமையான நூலகம் அதன் அமைதியான சூழலில் பலரின் மனதை ஈர்த்தது. அங்கு புத்தகங்களின் மத்தியில் அவள், லாவண்யா, தனது சிரிப்பால் அனைவரையும் கவர்ந்திழுத்தாள். அவளின் சிரிப்பு ஒரு இசை போல் மனதை மகிழ்வித்தது. அந்த நூலகத்தில் தினந்தோறும் வருகை தரும் அரவிந்த் ஒரு தத்துவ ஆர்வலன். அவன் வாழ்க்கையின் அர்த்தத்தை புத்தகங்களில் தேடிக் கொண்டிருந்தான். ஒரு நாள் லாவண்யாவின் சிரிப்பை கேட்டபோது அவன் மனதில் ஒரு புதிய உணர்வு தோன்றியது. அவளின் சிரிப்பில் ஒரு ஆழமான தத்துவம் இருப்பதை அவன் உணர்ந்தான். அரவிந்த் லாவண்யாவை அணுகி, உங்கள் சிரிப்பில் ஒரு விசித்திரமான மகிழ்ச்சி உள்ளது. அதில் என்ன ரகசியம் என்று கேட்டான். லாவண்யா சிரித்தபடி, சிரிப்பு என்பது மனதின் பிரதிபலிப்பு. வாழ்க்கையின் சவால்களை ஏற்றுக்கொண்டு அதில் மகிழ்ச்சியை காண்பதே அதன் ரகசியம் என்றாள். அந்த வார்த்தைகள் அரவிந்தின் மனதில் ஆழமாக பதிந்தன. அவன் புத்தகங்களில் தேடிய தத்துவம் லாவண்யாவின் சிரிப்பில் வெளிப்பட்டது. அவளின் சிரிப்பு வாழ்க்கையின் சுவாரஸ்யங்களை உணர்த்தியது. கதை சிறப்பம்சங்கள். தத்துவம் மற்றும் வாழ்க்கை. லாவண்யாவின் சிரிப்பு வாழ்க்கையின் சவால்களை ஏற்றுக்கொண்டு அதில் மகிழ்ச்சியை காண்பது என்பது தத்துவத்தை பிரதிபலிக்கிறது. மனித உறவுகள். அரவிந்த் மற்றும் லாவண்யாவின் உறவு மனதின் ஆழங்களை ஆராயும் பயணமாகும். சிரிப்பின் சக்தி. சிரிப்பு மனதின் பிரதிபலிப்பாக வாழ்க்கையின் அர்த்தத்தை உணர்த்தும் கருவியாக செயல்படுகிறது.